சோஸ்டர் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கொரிந்தியருக்கு பவுல் எழுதின நிருபத்தை தான் தொடர்ந்து தியானிச்சுட்டு வரோம். முதல் நிருபத்தை பார்த்துட்டு இருக்கோம். இதுல மூன்றாவது அதிகாரத்தை இன்னைக்கு பார்க்க போகிறோம். மேலும் சகோதரரே, நான் உங்களை ஆவிக்குரியவர்கள் என்று எண்ணி உங்களுடனே பேசக்கூடாமல் மாம்சத்துக்குரியவர்கள் என்று என்றும் கிறிஸ்துவுக்குள் குழந்தைகள் என்றும் எண்ணி பேச வேண்டியதாயிற்று. யாருக்கு இது எழுதுறாருன்னா கொரிந்தியருக்கு இது எழுதுறாரு. ஆனா கொரிந்தியர்ல இருக்கிறவங்க மாம்ச ஆவிக்குரிய வாழ்க்கையில குழந்தைகளா, அவர்கள் மாம்சத்துக்குரியவர்களானா? ஒன்றாவது அதிகாரம் ஐந்தாவது வசனம், நீங்கள் கிறிஸ்து இயேசுவுக்குள்ள எல்லா உபதேசத்திலும் எல்லா அறிவிலும் மற்றெல்லாவற்றிலும் சம்பூரணமுள்ளவர்கள் ஆக்கப்பட்டிருக்கிறபடியால். இப்படி எழுதின பவுல் இப்ப எழுதுறாரு மூன்றாவது அதிகாரம் முதல் வசனத்துல, நான் வந்து உங்களை ஆவிக்குரியவங்கன்னு எண்ணி நான் பேச முடியாம நீங்க மாம்சத்துக்குரியவங்க இல்லைன்னா கிறிஸ்துவுல குழந்தைகள்னு எண்ணி பேசணுங்கிறார். அப்ப இது என்ன? ஆக்சுவலா வெளியே இருந்து பார்க்கும்போது they are well knowledged in Christianity அப்படின்னு தோணுது. ஆனா உள்ள வந்து பார்த்தாதான் தெரியுது அவங்களுக்குள்ள நிறைய மாம்சம்தான் இருக்கு, இல்ல இன்னும் ஆவியில வளர்ச்சி அடையாம ரட்சிக்கப்பட்ட ஒரு புது விசுவாசிக்கு எப்படி வந்து ஆஹ் கர்த்தருக்கு அடுத்த காரியங்கள்ல அநேக ஞானம் இல்லையோ, அது போலதான் யார் இருக்காங்கன்னா கொரிந்து சபையில இருக்கிறவங்க இருக்காங்களாம். நீங்கள் பலனில்லாதவர்களானதால் உங்களுக்கு போஜனம் கொடாமல் பாலை குடிக்க கொடுத்தேன். இன்னமும் நீங்கள் மாம்சத்துக்குரியவர்களாய் இருக்கிறபடியால் இப்பொழுது உங்களுக்கு பலன் இல்லை. அப்போ பலன் பொதுவா குழந்தைங்களுக்கு பலன் வந்து டைஜஸ்டிவ் சிஸ்டம் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காது. அதனாலதான் பாலை குடிப்பாங்க, அது டைஜஸ்ட் ஆகும் இல்லையா? அது போலதான் சொல்றாரு, நான் உங்ககிட்ட வந்து ஆவிக்குரிய நிறைய ஆழங்களை பேசணும்னு நினைச்சேன். ஆனா உங்க நீங்க எப்படி இருக்கீங்கன்னா பலனே இல்லாத குழந்தைகளை போல இருக்கிறீங்க. உங்களுக்குள்ள ஆஹ் கர்த்தருக்கு அடுத்த காரியத்துல தேவனுக்கு அடுத்த எந்த காரியமுமே தெரியாதவங்களா இருக்கிறீங்க. அதனால நான் திரும்பவும் உங்களுக்கு என்னதான் கொடுக்க வேண்டியது இருக்கு, ஆரம்பத்துல இருந்து நான் வந்து இயேசு கிறிஸ்து யாரு, அவர் ரட்சகர், அவர் நமக்காக ஜீவனை கொடுத்தவர், அவருடைய காரியங்கள்லாம் என்ன, ஆவியானவர்னா யாரு, ஆவிக்குரிய ஆவியானவர் நமக்கு என்ன செய்வாருன்னு பேஸ்மெண்ட்டை தான் நான் திரும்பவும் உங்களுக்கு போடும்படியாக வந்திருக்கிறேன் அப்படிங்கிறார். இப்ப இதை வாசிக்கும் போது நம்ம எல்லாருமே நம்மளை கொஞ்சம் நான் என்ன யோசிச்சு பாக்குறேன், எனக்கு வேதத்தை கொஞ்சம் தெரியும், நான் பைபிள் படிக்கிறேன், ஆலயத்துக்கு போறேன், சர்ச்சில் சில ஊழியங்கள்ல ஈடுபடுறேன், பர்சனலாகவும் சில ஊழியங்கள் பண்றேன். அப்போ நானே என்ன என்ன நினைச்சுக்க கூடாது, I am well grown in Christ, நான் I'm well grown in Lord's word அப்படின்னு நானே என்ன நினைச்சுக்க கூடாது. ஆக்சுவலா என்ன நான் நிதானிச்சு அறியலை அப்படின்னா வெளியரங்கமாக நான் வந்து பலவானாகவும் உள்ளுக்குள்ள நான் இன்னும் குழந்தையாகவுமே இருக்கலாம். அதனால ஒவ்வொருவரும் தன்னை கர்த்தருக்குள்ள நிதானித்து அறிகிறவர்களாக இருக்கணும் அப்படிங்கிறத இந்த முதல் ரெண்டு வசனமும் ஆஹ் இவர் மூலமா பவுலுடைய இந்த வார்த்தையின் மூலமா நம்ம நல்லா தெரிஞ்சுக்க முடியுது.
இது எதுக்கு சொல்ல வர்றாருன்னா, பொறாமையும் வாக்குவாதமும் பேதங்களும் உங்களுக்குள்ளே இருக்கிறபடியால் நீங்கள் மாமிசத்துக்குரியவர்களாய் இருந்து மனுஷ மார்க்கமாய் நடக்கிறீர்கள் அல்லவா? ஏன் நான் உங்களை மாம்சத்துக்குரியவர்கள்னு சொல்றேன், ஏன் உங்களை குழந்தைங்கள்னு சொல்றேன்னா, மூணு காரியம் சொல்றாரு. பொறாமை இருக்கு, வாக்குவாதம் இருக்கு, டிஃப்ரென்சஸ் பேதங்கள் இருக்கு. அப்போ கிறிஸ்தவர்களுக்கு என்ன இருக்கக்கூடாதான், வளர்ந்த கிறிஸ்தவர்களுக்கு என்ன இருக்கக்கூடாதுன்னு பவுல் சொல்றாருன்னா, பொறாமை இருக்கக்கூடாது, நம்ம வாக்குவாதத்துல ஈடுபடக்கூடாது. அதே போல பேதங்கள், ஆஹ் நான் பேதங்கள்னா ஏற்கனவே சொன்னேன், நான் பவுலை சேர்ந்தவன், நான் இந்த சபையை சேர்ந்தவன், நான் அந்த சபையை சேர்ந்தவன் அப்படிங்கிற பேதம் நம்மளுக்குள்ள இருக்கக்கூடாதுங்கிறார். அப்போ இதை வச்சு நம்ம தெரிஞ்சுக்கலாம், நான் எனக்குள்ள பொறாம இருக்கா, அப்ப இன்னும் பொறாம இருக்குன்னா அப்ப நான் இன்னும் நல்லா வளர வேண்டியது இருக்கு. எனக்குள்ள வாக்குவாதம் இருக்கா, எஸ், நான் இன்னும் வளரணும். எனக்குள்ள பேதங்கள் இருக்கா, அந்த காரியத்துல கர்த்தர் தேவ கிருபையா என்னை கொஞ்சம் தப்பி வைத்து வர்றாரு. ஆஹ் அப்போ அவர் சொல்றாரு, இதெல்லாம் எதற்குரிய அடையாளங்கள்னா மாம்சத்துக்குரியவர்களா இருக்கிற மனுஷர்களுக்குள்ள இருக்கிற அடையாளங்கள். அதனாலதானே நம்மளை இப்ப எல்லாருமே ஈஸியா பேச முடியுது. முந்த முன்னாடி எல்லாம் கிறிஸ்தவர்கள்னா பொய் சொல்ல மாட்டாங்க, கிறிஸ்தவர்கள்லாம் வேதக்காரங்க, கிறிஸ்தவர்கள்லாம் ரொம்ப உண்மையா இருக்காங்க, உதவும் குணம் மிக்கவர்கள் அப்படின்னு தானே பேரு. ஆனா இப்ப அப்படி இல்லை, ஒரே பேர் தான் நமக்கு, மதம் மாத்துறவங்க, அதை தாண்டி வேற பேரே இல்லை. ஏன்னா அதை தாண்டி நிறைய நன்மையான காரியங்கள் செய்யறாங்க தான். ஆனா அதிகப்படியாக இந்த காரியம் வெளியே வர்றதுனால அவங்க உதவி செய்கிறதோ, பிறருக்காக மன்றாடுகிறதோ, இல்ல விட்டு கொடுத்து போகிற அநேக அநேக காரியங்கள் வெளியே தெரிகிறது இல்லை. ஒருவன் நான் பவுலை சேர்ந்தவன் என்றும் வேறொருவன் நான் அப்போலோவை சேர்ந்தவன் என்றும் சொல்லுகிறபடியால் நீங்கள் மாம்சத்துக்குரியவர்கள் அல்லவா? அதேதான் ஏற்கனவே சொன்னதுதான் சொல்றார். நீங்க இப்படி பிரிஞ்சு கிடக்குறீங்களே அப்படிங்கிறார். நம்ம நம்ம வந்து தமிழ்நாட்டுல வந்து பொதுவா மூணு டினாமினேஷன் தான் ஹையஸ்ட் இல்லையா? எனக்கு தெரிஞ்சு மித்த டினாமினேஷனும் இருக்கு, ஆனா எனக்கு தெரிஞ்சு ரொம்ப அதிகம் அதிகப்படியான மக்கள் வந்து போகிற சபைகள்ல சிஎஸ்ஐ இருக்கு, ஆர்சி இருக்கு, பெண்டகோஸ் சபை இருக்கு. பெண்டகோஸ் சபையில நிறைய இண்டிவிஜுவல் சபைகள் எல்லாமே இருக்கு. அப்போ நான் வந்து இப்படிப்பட்ட நான் வந்து பவுலை சேர்ந்தவன், அப்போலோவை சேர்ந்தவன் என்ற ஆஹ் காரியங்கள், இந்த வா இந்த வே வேற்றுமைகள் ஆஹ் இருக்கு அப்படின்னா நீங்க மாம்சத்துக்குரியவங்கன்னு தேவன் சொல்லுகிறார். என்ன சிஸ்டர் அந்த சபையில அவங்க அப்படி பண்றாங்க, அப்படி செய்யக்கூடாது, வேதத்தின்படி அவங்க பண்றது தப்பு அப்படின்னு நம்ம சில நேரங்கள்ல சில வசனங்களை கொண்டு சில சபையில நடக்கிற காரியங்களை வந்து நம்ம வந்து குறிப்பிட்டு சொல்ல முடியும். இப்படி ஒவ்வொரு சபையிலும் ஒவ்வொரு காரியங்கள் அந்த மற்ற சபைகளை குறித்து உண்டு. அவர் ஆனா பவுல் என்ன சொல்றாரு, நீங்க இந்த வேற்றுமைய உங்களுக்குள்ள சகோதரர்களுக்குள்ள நீங்க வந்து வெளிப்படுத்த கூடாது அப்படிங்கிறாரு. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, நான் வெளியரங்கமாக இன்னொரு சபையில இருக்கிற ஒருத்தரை என்ன செய்யக்கூடாது, வேற்று நபராக நான் வந்து பாவிக்க கூடாது. அவரும் கிறிஸ்துவின் ரத்தத்தால மீட்கப்பட்டவர், நானும் கிறிஸ்துவின் ரத்தத்தால மீட்கப்பட்டவர். நாங்க ரெண்டு பேரும் சகோதரனும் சகோதரியுமானவங்க. சகோதரன் சகோதரருக்குள்ள சில பிரச்சனைகள் வரும், சில குழப்பங்கள் வரும். ஆஹ் அதுக்கப்புறம் வளர வளர அவங்க ஒவ்வொரு ஒருவர் புரிந்து மாற்றிக்கொள்ளணும். ஆனா இந்த பிரிவினை தொடர்ந்து கொண்டே போச்சுன்னா இந்த உறவுல நல்ல வளர்ச்சி இருக்குமானா இருக்காது. அப்போ பவுல் என்ன சொல்றாரு, நீங்க இப்படி சபையை கொண்ட, அந்த காலத்துல சபை இல்ல, ஆனா ஒவ்வொரு தீர்க்க என்னது சுவிசேஷம் சொல்ற ஒவ்வொருவரை கொண்டு நான் இவரை சேர்ந்தவர் அவரை சேர்ந்தவர்ங்கிற பிரிவினை இருக்கு. நீங்க பாத்தீங்கன்னா அடுத்த வசனத்துல ஆஹ் பவுல் யார், அப்பல்லோ யார், கர்த்தர் அவனவனுக்கு அருள் அளித்தபடியே நீங்கள் விசுவாசிக்கிறதுக்கு ஏதுவாய் இருந்த ஊழியக்காரர் தானே. ரொம்ப அருமையா சொல்லிட்டாரு பாருங்க. நான் விசுவாசத்துல வளர்றதுக்கு பவுல் தேவைப்பட்டிருக்கிறார், இன்னொருத்தர் விசுவாசத்துல வளர்றதுக்கு அப்பல்லோ தேவைப்பட்டிருக்கிறார், இன்னொருத்தருக்கு கேபா தேவைப்பட்டிருக்காரு, இன்னொருத்தருக்கு திமோத்தேயு தேவைப்பட்டிருக்கிறார். இப்படி ஒவ்வொருத்தரையும் கர்த்தருக்குள்ள வழி நடத்துகிறதற்காக நீங்கள் விசுவாசிக்கிறதற்கு ஏதுவாய் இருந்த ஊழியக்காரர்கள் அவர்கள் எல்லாரும். நம்ம எந்த சபையில இருந்தாலும் அந்த சபையில நம்மளுடைய ஆவிக்குரிய வாழ்க்கை வளர்கிறதற்காக தேவன் ஏற்படுத்தப்பட்ட ஆஹ் ஒரு ஸ்தானங்கள் தானே தவிர அவங்க குறைவானவங்க நம்ம நிறைவானவங்கன்னு நினைக்க கூடாது. ஒருவேளை அவங்க குறைவானவங்கன்னு நான் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வேதத்துல சில காரியங்கள் குறிப்பிடப்பட்டிருக்கு, அவங்க அப்படி நடந்துக்கல, அதுக்கு எதிரடியாக நடந்துக்கிறாங்க அப்படின்னா நாம கர்த்தர்கிட்ட அவர்களுக்காக ஜெபிக்கணும். இல்ல இது சரி அப்படிங்கிறத அவங்களுக்கு நம்ம சொல்ல பார்க்கணும். அதை ஏற்றுக்கொள்ளலைன்னா விட்டுறணும். தர்க்கங்களுக்கு அதை வழிவகுக்க கூடாது. அடுத்தடுத்து வசனங்களை காட்டி நீங்க நீங்க யெகோவா விட்னஸ் ஆஹ் அவங்கள பத்தி தான் எனக்கு தெரியும், நான் டைரக்டா யாருக்கிட்டையும் பேசினது இல்ல. ஆனா என் சகோதரன் இருக்கிற இடத்துல ஆஹ் அந்த அந்த ஊழியத்தை சேர்ந்த ஒரு பாஸ்டரே வந்து ஆஹ் அவங்கிட்ட வந்து பேசினாங்க. ஆஹ் வந்து ஆஹ் வேதத்துல வந்து இப்படி குறிப்பிடப்பட்டிருக்கு, ஆஹ் இயேசு கிறிஸ்து வந்து தேவன் கிடையாது, தேவன் தான் எல்லாமே, அவர் ஒருத்தர் தான் எல்லாத்தையுமே பண்றாரு அப்படின்ட்டு அவங்க வேதத்துல இருந்து அதற்கான நிறைய வசனங்களை சொல்லி என் தம்பி கிட்ட அவங்க வந்து பேச, என் தம்பி அதுக்காக அவன் நிறைய வசனங்களை எடுத்து அவங்க கிட்ட பேச, இது தர்க்கங்களை தான் கொண்டு வந்ததே தவிர அவருடைய இருதயத்துல ஒரு மாற்றத்தை கொடுக்கவே இல்லை. அப்போ நம்ம இப்படிப்பட்ட அவங்க இருதயம் மாறல அப்படின்னு தெரிஞ்சிருச்சுன்னா இந்த தர்க்கங்களை வளர்க்காம அதை தேவன் கிட்ட கொண்டு போய் விட்டுட்டு அவர்களுக்காக நம்ம ஜெபிக்கிறதை தா செய்யலாமே ஒழிய இந்த சகோதரர்கள் இருவருக்கும் இடையில பகை வளர்க்கிறதுனால என்ன ஆக போகுது? அப்போ அவர் சொல்றாரு, நாங்க வந்து இதுக்காகத்தான் ஊழியக்காரனா வந்தோம், நான் நட்டேன், அப்பல்லோ நீர் பாய்ச்சினான், தேவன் விளைய செய்தார்.
எல்லாருமே ஒரு ஒரு தோட்டத்துல களை புடுங்கிறதுக்கு ஒருத்தர் இருப்பாங்க, தண்ணி ஊத்த ஒருத்தர் இருப்பாங்க, உரம் போட ஒருத்தர் இருப்பாங்க, நிறைய வேலைகள் நிறைய பேர் செய்வாங்க. எல்லாருமே அங்க யாருதான் வேலை செய்கிறவர் தான். ஆனா ஒரே ஒருவர் தான் யாரு? முதலாளி. அது போல நான் நட்டேன், அவர் வந்து நீர் பாய்ச்சினாரு, யாரோ ஒருத்தர் உரம் போட்டிருப்பாரு, யாரோ ஒருத்தர் கொத்தி அது அது அந்த தண்ணி வந்து நிக்கிறதற்கு பாத்தி போட்டிருப்பாரு. ஆனா இது எல்லாரும் யார் யாரெல்லாமோ என்னென்னலாமோ செஞ்சாலும் விளைய செய்கிறது யாரோ யாருன்னா தேவன் மட்டும்தான். அதனால நீங்க வந்து உங்களுக்குள்ள பிரிவினைகளை ஏற்படுத்துகிற காரியங்களை செய்யாதீங்க அப்படிங்கிறார். இது எங்க இருந்ததுன்னா கொரிந்து பட்டணத்துல இருந்தது. இது இப்ப எங்க இருக்குன்னா உலகமெங்கும் இருக்கிற கிறிஸ்தவங்களுக்குள்ள இருக்கு. ஆஹ் சரி வேண்டாம், அதுக்குள்ள டீப்பா போனா தேவையில்லாத ஆர்கியூமெண்ட்டுக்கு தான் வரும். ஆஹ் நான் நட்டேன், அப்புறம் வந்து அப்படி இருக்க நடுகிறவனாலும் ஒன்றுமில்லை, நீர் பாய்ச்சுகிறவனாலும் ஒன்றுமில்லை, விளைய செய்கிற தேவனாலேயே ஆகும். அப்போ இவங்க யாருமே எதுவுமே பண்ண போறதில்லை. எந்த ச ஒரு ஃபாதரோ இல்ல ஐயர்வாளோ இல்ல ஒரு பாஸ்டரோ இல்ல யாருமே என்ன செய்ய போறதில்ல, இதுல அவங்களுக்குன்னு எந்த பங்குமே இல்லை. அவங்க செஞ்சது எல்லாமே கடவுளுடைய வேலையை செய்யறாங்க. ஆனா ரிசல்ட்டை கொடுக்க போறது யாருன்னா கர்த்தர் மட்டும்தான். மேலும் நடுகிறவனும் நீர் பாய்ச்சுகிறவனும் ஒன்றாய் இருக்கிறார்கள், அவனவன் தன் தன் வேலைக்கு தக்கதாய் கூலியை பெறுவான். நான் ஒழுங்கா வேலை செஞ்சேன்னா எனக்கு அதற்கான கூலி கிடைக்கும். நான் ஏனோ தானோன்னு வேலை செஞ்சேன்னா அதற்கான கூலி எனக்கு கிடைக்கும். அப்போ பெரிய பொசிஷன்ல இருக்கிற, வார்த்தைகளை அறிவிக்கிற, சுவிசேஷம் சொல்ற, இப்படி ஊழியம் செய்கிற எல்லாருக்குமே ஒரு பெரிய ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கு. என் வாய்க்கு வந்ததை எனக்கு தோணுகிறத பேசுறதற்கு தேவன் ஊழியத்தை கொடுக்கல. எனக்கு வார்த்தையிலிருந்து தேவன் கொடுக்கறத தான் என்ன செய்யணும் என்ன செய்யணும்னா உங்ககிட்ட நான் சொல்லணும். அப்படித்தான் ஒவ்வொரு ஊழியரும் அதை செய்யணும். அப்போ இந்த அந்த வேலையை சரியா செய்தா அதற்கான கூலி கிடைக்கும். நாங்கள் தேவனுக்கு உடன் வேலையாட்களாய் இருக்கிறோம், நீங்கள் தேவனுடைய பண்ணையும் தேவனுடைய மாளிகையுமாய் இருக்கிறீர்கள். இது ரொம்ப அழகான வேர்டு இல்லையா? தேவனுடைய பண்ணை. நம்ம ஒரு ப பண்ணையார் அப்படின்னா அவர் நிறைய நிலம் வச்சிருக்கிறவர் தான் பண்ணையாரும்பாங்கல்ல. அப்போ நீங்கள் தேவனுடைய பண்ணையும் ஆஹ் தேவனுடைய மாளிகையுமா இருக்கிறீங்க. நீங்க தேவனுடைய தோட்டத்துல நீங்க ஒரு மலரா இருக்கலாம், இதுல விதை தருகிற ஒரு செடியா இருக்கலாம், இல்ல ஒரு மரமா இருக்கலாம், நீங்க எதுவானாலும் இருக்கலாம். அதே மாதிரி மாளிகை அப்படின்னா ஒரு மாளிகையில நீங்க அஸ்திபாரமா இருக்கலாம், தூணா இருக்கலாம், இல்ல ஜன்னல் மர மர வேலையால உருவாக்கப்பட்டதா இருக்கலாம், இல்ல பொண்ணா இருக்கலாம், வெள்ளியா இருக்கலாம். ஆனா உங்க எல்லாருக்குமே தேவனுடைய மாளிகையில ஒரு பங்கு இருக்கு. நீங்க எல்லாருமே தேவனுடைய தோட்டத்துல ஆஹ் ஒரு பங்கா இருக்கீங்க. நாங்க என்ன செய்யறோம், எனக்கு அப்பல்லோக்கு இருக்கிற வேலை என்ன, இது எல்லாவற்றையும் சீர்வர நாங்க வந்து தேவனுக்கு உதவி செய்கிற வேலையாட்கள் மட்டுமே அப்படிங்கிறாரு. ஆஹ் அப்போ இதோட நம்ம முடிச்சுக்கலாம், ஏற்கனவே டுவெல் மினிட்ஸ் ஆயிடுச்சு. அப்போ இதுல வந்து இந்த மூன்றாவது அதிகாரத்துல அவர் எதை பத்தி பேசுறாரு அப்படின்னா, பிரிவினைகள், பொறாமை நிமித்தமாக ஏற்பட்ட பிரிவினை. எனக்கு யார் தெரியுமில்ல, பவுலு, டைரக்டா விஷன் பெற்ற பவுலு அப்படிங்கிற பெருமை, அப்பல்லோ அவருக்கு சீஷனா இருந்த அப்பல்லோ எனக்கு கொடுத்தாரு தெரியும்ல அப்படிங்கிற அந்த பெருமை. இப்படி டிஃப்ரென்சஸ் இருக்கு. இந்த டிஃப்ரென்சஸ் நமக்குள்ள இருக்கக்கூடாதுங்கிற நான் ஏற்கனவே இதை குறித்து நான் உங்ககிட்ட நிறைய சொல்லிட்டேன், அதனால திரும்பவும் சொல்லலை. நம்மளுக்குள்ள இனி தேவனை அறிந்த நாம இப்படி பிரிவினைக்கு எதுவா இருக்கக்கூடாது. எந்த சகோதரனை, எந்த சபையில இருக்கிற எந்த சகோதரனை பார்த்தாலும் கர்த்தருக்குள்ள ஒரு வாழ்த்துதலை சொல்லிட்டு சந்தோஷமா கடந்து போலாமே ஒழிய, ஒருத்தங்களை குற்றச்சாட்டி தேவனுக்குள்ள பிரிவினை, தேவனால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களுக்குள்ள விரோதத்தை, பகையை வளர்க்காம இருக்கலாம். சொல்லணும்னா தனியா கூப்பிட்டு சொல்லுங்க. வெளிப்படையா பேசுகிறதுனால பகை தான் வளருதே ஒழிய மனமாற்றம் வருதான்னு எனக்கு தெரியல. இது ரொம்ப காம்ப்ளிகேட்டடான ஒரு சப்ஜெக்ட், ரொம்ப சென்சிட்டிவான சப்ஜெக்டும் கூட. ஓப்பனா எந்த சபையும் பத்தி சொல்லவும் எனக்கு ஒரு மாதிரி இருக்கு. அதனால கர்த்தர் நமக்கு கொடுக்கிற இந்த வார்த்தைகளை ஏற்றுக்கொண்டு அட்லீஸ்ட் இதை தெரிஞ்சுக்கிட்ட நம்மளாவது அதை செய்யாம இருப்போம். God bless you.